om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த முருகப்பெருமான் எதற்காக உன் மேல கடுமையான கோபத்தோட வந்திருக்கேன்னு யோசிக்கிறியா? பல விஷயங்களை நான் பல முறை சொல்லியும் கூட நீ அடிக்கடி கோபப்படுற, உணர்ச்சி வசப்படுற, சண்டை போடுற. எத்தனையோ முறை அன்போட பொறுத்து போன்னு சொல்லியும் அன்பில்லாமல் வாழும் இப்படிப்பட்ட வாழ்க்கைங்கிறது உனக்கு வெற்றியை தராதுங்கிறத புரிஞ்சுக்கோ. முடிஞ்ச அளவுக்கு அன்போட இருக்க கத்துக்கோ. பொறுமையோட இருப்பதுதான் வாழ்க்கை, அன்புதான் கடவுள். எப்போதும் உன் குடும்பத்துல நீ அமைதியோட மகிழ்ச்சியோட வாழணும்னு நான் ஆசைப்படுறேன் என் செல்வமே. ஒரு பக்தர் என்பவர் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டு படுக்கையில் இருந்தார். அவர் மருந்துகள் சாப்பிட்டாலும் தினமும் என்னை பிரார்த்தனை செய்பவராக இருந்ததால அவருக்கு மன உறுதியை நான் கொடுத்துட்டேன். அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் இப்போது என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் என்னை நம்பி வணங்கும் உன்னை ஒருபோதும் தோத்து போக விடமாட்டேன். நீ என் மேல வச்சிருக்கக்கூடிய பக்தியின் வலிமைதான் உன் உடலுக்கும் உயிருக்கும் மருந்தாக வேலை செய்யுன்றதை புரிஞ்சுக்கோ. மனம் உடையாமல் தினமும் என்னை நீ வணங்கும் போது நானே உனக்கு நல்ல வழியை காட்டி உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சியையும் கொடுப்பேன். உன் வாழ்க்கையில வெற்றி கிடைப்பதற்கும் உனக்கு நல்லது நடப்பதற்கும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என் செல்வமே. நீ எப்போதும் பயப்படாம எதை செய்யறதுக்கும் தயங்காம முழுவதுமாக என்னை நம்பு. உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல இந்த murugan நானே உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கு துணையாக இருந்து வெற்றியை கொடுப்பேன். வாழ்க்கையில் வரக்கூடிய சவால்கள் உன்னை பயமுறுத்தினாலும் நீ என்னை நம்பி துணிவோட இருந்தீனா எந்த பிரச்சனையும் உன்னை தோற்கடிக்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில நான் வெற்றியை கொடுப்பேன். நம்பிக்கையோடு இருக்கும் மனிதன் வாழ்க்கையில பயம் நெருங்காது. பயம் இல்லாத இடத்துல நிச்சயமாக வெற்றி உண்டாகும் என் செல்வமே. இப்போது உன் வாழ்வில் இருக்கும் வறுமைய உனக்கான தண்டனை நினைக்காத. வறுமையை தாண்டி நீ உழைக்க தயாராக இருந்தீனா இந்த murugan ஆசீர்வதிச்சு கண்டிப்பா உனக்கான செல்வ வளத்தை அள்ளி கொடுப்பேன். துணிவோடும் தைரியத்தோடும் இருக்கக்கூடியனே வாழ்க்கையில ஜெயிக்கும்படி நான் செய்றேன். உழைப்பும் நேர்மையும் கொண்ட என் செல்ல பிள்ளையான உன்னை தோற்று போக விடமாட்டேன் என் செல்வமே. வாழ்க்கையில எப்போதும் உன்கிட்ட இல்லாததை நினைச்சு கவலைப்படாத. உன்கிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு சந்தோஷமாக வாழ தயாராகு. பணம் குறைவாக இருந்தாலும் காசு பணம் குறையா இருந்தாலும் மன உறுதி உனக்குள்ள குறைய வேண்டாம்.
இன்றைய போராட்டம் தான் நாளைய வெற்றியின் மூலதனம். இன்னைக்கு நீ எந்த அளவுக்கு மன உறுதியோட வாழ்க்கையை எதிர்த்து போராட தயாராகிறாயோ, கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்த்து சமாளிக்கிறியோ, அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில கண்டிப்பாக வெற்றியை பெற முடியும். உனக்கான கனவுகளை நனவாக்குவதற்கு இந்த முருகனின் துணையோட உன்னுடைய உழைப்பையும் நீ சரியாக செய்யும் போது அந்த கடின உழைப்புக்கான விலை தாமதமானாலும் நிச்சயமாக மிக பெரிய அளவில் உனக்கு கிடைக்கும். இப்போது உன்கிட்ட இல்லாததை நினச்சி கவலைப்படாம உன்னிடம் உள்ளதை வைத்து முயற்சி செய். வளமும் நலமும் செல்வமும் மிக பெரிய அளவில் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்கிறேன். உழைக்கக்கூடிய நல்ல மனசும் கடும் முயற்சி செய்ய தயாரான ஆளாகவும் நம்பிக்கையும் தெய்வ பக்தியும் கொண்ட என் செல்ல பிள்ளையான உனக்கு எல்லாத்தையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்குறேன். வாழ்க்கை என்பது சோதனை தான். சோதனையை கடக்கும் மனம் கண்டிப்பாக வெற்றி பெறும். இன்னைக்கு நீ கஷ்டத்தை அனுபவிச்சாலும் அது நாளைய உன் மகிழ்ச்சிக்கான விதைதான் என்பதை நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. நீ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதுக்கும் உழைச்சதுக்கும் பலனாக இந்த murugan உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகரமான சுகமான சந்தோஷமான வாழ்க்கையை கொடுப்பேன். எந்த மனிதனும் சிரமப்படாம வெற்றி கிடைக்காது. பணம் குறைவா இருக்கே, வாழ்க்கை பிரச்சனையா இருக்கே நினைச்சு கலங்காதே. மன உறுதி உனக்குள்ள அதிகமா இருந்தா கண்டிப்பா நீ ஜெயிப்ப. உன்னுடைய வறுமையையும் வாழ்க்கையையும் சரி செஞ்சு உன் வாழ்வில் வெற்றி கிடைக்கும்படி நான் செய்றேன். பணம் சம்பாதிக்க முடியாம போகுதே நினைச்சு நீ தவிக்காதே, கலங்காதே. கண்டிப்பா உழைப்பை மட்டும் தொடர்ந்து செய்யக்கூடிய நீ தோற்று போக மாட்டாய். பணம் இல்லாமல் வாழ்ந்தாலும் கனவு இல்லாம வாழக்கூடாது. பணம் குறைவாக இருப்பது உனது அடையாளம் அல்ல, உன் உழைப்பு தான் உனக்கான அடையாளம். கண்டிப்பா இந்த உலக வாழ்க்கையை உன்னால ஜெயிக்க முடியும். நடுத்தர வர்க்கத்துல பிறந்து இப்படி கஷ்டப்படுறமே நினைக்காம நீ சமுதாயத்தின் நம்பிக்கையை உயர்த்தி காட்ட முடியும். நீ வாழ்க்கையில போராடி ஜெயிக்க முடியும்ன்றத உன் செயல்களால் நிரூபிச்சு காட்டிடு என் செல்வமே. நடுத்தர வர்க்கத்துல பிறந்த எல்லா மக்களும் கனவுகளை நனவாக்குவதற்காக உழைக்கிறாங்க. அப்படிப்பட்ட மக்களை நான் உயர்த்தாம விடமாட்டேன். உன் வாழ்க்கையில உன்னுடைய நேர்மையும் உழைப்பும் பொறுமையும் தான் உனக்கான மூலதனம். புயல்ல கூட சிரிச்சுக்கிட்டு சமாளிக்கக்கூடிய நடுத்தர வர்க்கத்து பிள்ளையான என் செல்ல பிள்ளைய ஒருபோதும் கஷ்டப்பட விடமாட்டேன். நீ செஞ்ச உழைப்புக்கும் நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கும் பக்திக்கும் சேர்த்து தான் உன் வாழ்க்கையை வளமாகவும் நலமாகவும் மாற்றி தரப்போறேன். நீ பட்ட கஷ்டமும் உன்னுடைய உழைப்பும் வீண் போகாது. நீ வாழ்க்கையில வெற்றி பெற ஆசைப்படுறனா தோல்வியை சந்திக்க தைரியமாக இரு. என்னதான் வெற்றி தாமதமானாலும் கண்டிப்பா நீ ஜெயிக்க தான் போற.
நீ பெற்ற தோல்விகள் எல்லாமே சரியாகி வெற்றிக்கான அழைப்பாக மாறப்போகுது. முதல்ல வாழ்வின் தோல்வியை ஏற்றுக்கொள்ள தயாராகு. எந்த வகையிலும் தோல்வி உன்னை தடுத்து நிறுத்த நான் விட்டுட மாட்டேன். என்ன நடந்தாலும் அனைத்தையும் எதிர்கொண்டு தயாராக இரு. தோல்வி வந்துச்சுன்னா மனசு உடைஞ்சு போகாம இது வாழ்வின் வளர்ச்சிக்கான சின்னம்ங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டு பொறுமையா அன்போட வாழ்க்கையை வழி நடத்த தயாராகு. தோல்விங்கிறது உனக்கான பாடம். அந்த பாடத்துக்கு வெற்றிங்கிற பரிசை கூடிய சீக்கிரம் நான் கொடுக்க தான் போறேன். உன் வாழ்க்கையில குடும்பத்துல பணம் இல்லாவிட்டாலும் அன்பு இருக்கிறதல்லவா? அதன் மூலமாகவே உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டி உன் குடும்பத்துல வளம் பெற செய்வேன். உன் குடும்பம்தான் உனக்கு எல்லா பலமாகவும் இருக்கு. அன்போட இருக்கக்கூடிய உன் மனசுல எல்லா பிரச்சனைகளையும் நான் நீக்கிறேன். அமைதியோட உன் குடும்பத்துல எந்த வறுமையும் இல்லாத சந்தோஷமான செல்வ வளமிக்க வாழ்க்கைய நானே உனக்கு அமைச்சு தர்றேன். அன்பும் பொறுமையும் கொண்ட உன் குடும்பம் ஒருபோதும் சிதையாது என் செல்வமே. கனவு காண்றதுங்கிறது எளிது, அதை நனவாக்க உழைப்பதே சிரமம். இன்னைக்கு நீ கஷ்டப்பட்டு உழைச்சினா கண்டிப்பா உன் கனவுகள் அனைத்தும் நனவாகும். உன் எதிர்காலம் என்னுடைய கைகளில் தான் இருக்கு. கண்டிப்பா உனக்கான வெற்றியை மிகப்பெரிய அளவில் கொடுத்து உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கும்படி நான் செய்கிறேன். பொறுமையோட இருக்கக்கூடிய நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். மன உறுதியோடு இருக்கக்கூடிய உன்னை வறுமை ஜெயிக்க விடமாட்டேன் என் செல்வமே. உன் வாழ்க்கைக்கு தேவையான செல்வத்தையும் சந்தோஷத்தையும் நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன். நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய என் செல்ல பிள்ளையான உன்னை ஒருபோதும் தனியாக தவிக்க விடமாட்டேன். நீ எந்த அளவுக்கு பொறுமையோடு இருக்கிறாயோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் வந்து சேரும். பயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு துணிவோடு வாழ தயாராகு. இந்த murugan என்னதான் உன்னை சோதிச்சாலும் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை நம்பிய உனக்கு வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான எல்லா பாதைகளையும் திறந்து வைக்க போறேன். என்னுடைய சோதனை மிகவும் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் சோதனைகளுக்கு பிறகு நான் கொடுக்க போகிற ஆசீர்வாதம் இனிமையானதாக இருக்கும். என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உன் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு உன்னை உயர்த்தி காட்டுறேன். என்னை நம்பும் உன்னை ஒருபோதும் தோத்து போக விடமாட்டேன். நீ செஞ்ச எல்லா முயற்சிகளும் சேர்த்து இப்போ உன் வாழ்க்கையில பெரிய வெற்றியை கொடுக்க போகுது. வாழ்க்கை எப்போதும் சிரித்து கொண்டே எதிர்கொள்ள தயாராகு. எதுக்காகவும் கண்ணீர் வடிக்காதே. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும்படியும் மன நிறைவுடையதாக இருக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். உழைப்பும் நம்பிக்கையும் கொண்ட என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில நீ தோற்று போகாம நிச்சயம் ஜெயிச்சு வாழத்தான் போகிறாய் என் செல்வமே.